ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. அருணாம் கருணாதரங்கிதாட்சீம் திருதபாசாங்குச புஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகைரஹமித்யேவ விபாவயே பவானீம். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நாம் அறிந்தது புரட்டாசி மாதம் வரக்கூடிய சாரதா நவராத்திரி என்ற ஒன்றாகும். பொதுவாக சக்தி வழிபாடு மூன்று நவராத்திரிகளை கொண்டது. ஒரு நவராத்திரி வசந்த நவராத்திரி என்று பெயர், அல்லது சியாமளா நவராத்திரி என்றும் அழைப்பார்கள். அது சித்திரை மாதம் வருகிறது. இரண்டாவது இந்த ஆஷாட மாதத்திலே வரக்கூடிய நவராத்திரி, இதற்கு வாராகி நவராத்திரி என்றும் பெயர். மூன்றாவதாக நாம் சொன்னபடி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரி என்பது எல்லாருக்கும் தெரியும். தசரா போன்ற பெரிய மகோத்சவங்களெல்லாம் நடைபெறுகின்றன. நிற்க தற்பொழுதே இந்த ஆஷாட நவராத்திரி, வாராகி நவராத்திரி என்பது இன்றைய தினம் சனிக்கிழமை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த வாராகி என்பவள் சாட்சாத் சக்தி தேவி லலிதா பரமேஸ்வரியின் அம்சமாவாள். பல காலகட்டங்களில் அம்பாளுக்கு உறுதுணையாக இருந்து அம்பாளுடைய பணிகளையெல்லாம் செய்தவள். ஆகவேதான் இவளுக்கு நவராத்திரி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. கலியுகத்திலே மகா கணபதி எப்படியோ, முருகப்பெருமான் எப்படியோ, வெங்கடேச பெருமாள் எப்படியோ, அதே போன்று வாராகி அன்னையும் வேண்டுபவர்களுக்கு வேண்டிய பலன்களை அளித்து வருகின்றார் என்பது எல்லாரும் தெரிந்ததே. ஆகவே இந்த ஆஷாட நவராத்திரி என்கிற வாராகி நவராத்திரியில் நாம் அனைவரும் அருகில் உள்ள சக்தி கோவில்களுக்கு சென்று இந்த பத்து நாட்களும் நம்மால் இயன்ற பூஜை புனஸ்காரங்கள், பிரதட்சணங்கள், நமஸ்காரங்கள், தானங்கள், தர்மங்கள் போன்றவற்றை செய்வதுடன் நமது வீட்டிலும் விளக்கேற்றி வாராகி அன்னையை வழிபட வேண்டும். லலிதா சகஸ்ரநாமம் போன்ற சக்தி வழிபாட்டு ஸ்லோகங்களை எல்லாம் தமிழிலோ அல்லது வடமொழியிலோ கூட சொல்லலாம். கடைசியாக ஏதாவது ஒரு நாளில் மூன்று சுமங்கலிகளுக்கு ரவிக்கை துணி மற்றும் இந்த சுப திரவியங்கள் கொடுத்து வழிபட்டால் அவர்களுக்கு சிறிய ஆகாரமும் கொடுத்து வழிபட வேண்டும். வாராகி அன்னையின் அருள் கிடைத்து நாம் எல்லோரும் சுபிக்ஷமாக இருப்பதுடன் நாட்டிற்கும் தேசத்திற்கும் நன்மை பயக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அம்பாள் பற்றிய ஒரு சிறு ஸ்லோகம். ஓம் சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குச்சலஸ்பந்தித்துமபி அதஸ்த்வாமாராத்யஹ ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம் அகிருத புண்ணிய பிரபவதி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் லலிதாத்ரிபுரசுந்தர்யை நமஹ. ஓம் ஸ்ரீ வாராஹ்யை நமஹ. ஓம் நாராயண நாராயண நாராயண.